ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் விவேக் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக ஒரு காணொளியில் வெளிப்படுத்தியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து டைரெக்டாக அப்படியே போயிடலாம் கேப்டன் கிட்ட. ஏன் சொல்கிறோம்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை அள்ளி கொடுத்தார். மக்களுக்கு அவர் அள்ளி அள்ளி கொடுக்குற மாதிரி தானம் சிறந்த தானம் அன்னதானம் பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை செய்து கொடுத்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் படத்தில் நடிக்கும்போது பார்த்திங்கன்னா, நான் ஆரம்பத்தில் அவர் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். காமெடியாகவும் இருந்தாலும் சிறு சிறு வேடங்களில் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிருக்கிறேன். நடிச்சிருந்தாலும் எனக்காண்டி ஒரு திரைப்படத்தை பண்ணி கொடுக்கறதுக்காண்டி கேப்டன் சார்கிட்ட கதை சொல்கிறதுக்காண்டி போயிருந்தேன். அந்த டயத்தில் எனக்கு ஒரு படத்தில் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்ட உடனே ஓகே எப்போ வாரீங்கன்னு சொன்னவர் தான் கேப்டனு. கேப்டன் வீட்டில் இருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டு இல்லாத நேரத்தில் எப்படி வெள்ளை வேஷ்டி சட்டையோடு இருப்பாரோ அதே மாதிரி தான் இருப்பார் வீட்லேயும். அந்த திரைப்படத்தை தான் விஸ்வநாத ராமமூர்த்தி அந்த திரைப்படத்துலேயும் எனக்கு நல்லா நடித்து கொடுத்தாரு. எதுவுமே காசும் வாங்கலை, எதுவும் வாங்கலை. அப்படி ஒரு புனிதமான நிறைய செயல்களை செஞ்சுருக்கிறாரு. நிறைய நடிகர்லாம் இருக்கிறாங்க, பேமெண்ட்டு கொடுத்தா தான் டப்பிங் வருவேன் அந்த மாதிரி, அது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீ வாங்க நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லக்கூடியவர் தான். பேமெண்ட்டு என்ன பேமெண்ட்டு, நம்மளோட நட்பு தானாங்க என்றைக்குமே, பழக்க வழக்கம் தானங்க, பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு தன்மையான மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று அற்புதமாக நடிகர் விவேக் அவர்கள் கேப்டனை சில சிறப்பு பேட்டிகளில் அற்புதமாக காணொலியில் வெளிப்பட்டதார். நட்பும் ஒன்று தான், காசு நமக்கு தேவையில்லைன்னு சொன்னவர்.